அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாடவேளையில நாம் மூன்றாம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாடவேளையில நான்காம் வேற்றுமை குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். நான்காம் வேற்றுமைக்கான உருபு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கு. நான்காம் வேற்றுமை உருபுக்கான நன்னூல் நூற்பா பார்ப்போமா? நன்னூல் இருநூற்று தொண்ணூற்றி எட்டுல பவணந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. நான்காவதற்கு உருபு ஆகும் குவ்வே. கொடை, பகை, நேர்ச்சி, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை, ஆதியின் இதற்கு இது எனல் பொருளே. நான்காம் வேற்றுமைக்கான உருபு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கு. இந்த கு எந்தெந்த பொருள்கள்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கொடை, பகை, நேர்ச்சி, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை என்கின்ற ஏழு இடங்களில் தான் இந்த நான்காம் வேற்றுமை உருபான கு பயின்று வரும். இது எந்த பொருளை உணர்த்தி நிற்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு இது அப்படின்ற பொருளை உணர்த்தி நிற்கும். இந்த பொருளுக்கு இந்த பொருள், இந்த இடங்களில் எல்லாம் இந்த நான்காம் வேற்றுமை உருபான கு பயின்று வரும். எடுத்துக்காட்டுகளோட பார்த்தா இன்னும் உங்களுக்கு விளக்கமாக தெரியும். கொடை. கொடை என்றால் என்ன? வாங்குபவரிடம் இருந்து எந்த பலனையும் எதிர்பாராமல் கொடுப்பதற்கு பெயர் தான் கொடை. சரியா? கொடைக்கு எடுத்துக்காட்டுகளா யாரை சொல்லலாம்னா கடையேழு வள்ளல்களை சொல்லலாம். அதையும் தாண்டி மகாபாரதத்துல வரக்கூடிய அங்க அரசரான கர்ணன் இந்த கொடைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இரவலருக்கு பொன்னை கொடுத்தான். இரவலர் என்றால் வறியவர். வறியவருக்கு ஒருத்தர் பொண்ணை கொடுக்கிறாருன்னா, பொன் பொருளை கொடுக்கிறார் என்றால் திருப்பி அதை எதிர்பார்க்காம தான் கொடுப்பாரு. அப்ப இந்த இடத்துல கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொடை பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக பகை. பகை என்றால் என்ன? பகைமை, எதிரி, இந்த பொருள்கள்ல வரும். பாம்புக்கு பகை கருடன். இங்க இந்த கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு பகைமை பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக நேர்ச்சி. நேர்ச்சி என்றால் நட்பு பாராட்டுதல், நட்பு, நண்பன், இந்த பொருள்கள்ல வரும். கோப்பெருஞ்சோழனுக்கு நட்பாளர் பிசிராந்தையர். இங்க இந்த கூ எண்ணம் நான்காம் வேற்றுமை உருபு நேர்ச்சி பொருள்ல வந்திருக்கு, நட்பு பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக தகவு. தகவு என்றால் தகுதி என்று பொருள். கல்விக்கு அழகு கற்றல் வழி நடப்பது. இந்த கூ எண்ணம் நான்காம் வேற்றுமை உருபு இந்த இடத்துல என்னது? தகுதி பொருள்ல வந்திருக்கு. இந்த நான்கு எடுத்துக்காட்டுகளையும் கவனித்தீங்கன்னா இதற்கு இது அப்படின்ற பொருள்ல வருதா? இரவலருக்கு பொன், பாம்புக்கு பகை, கோப்பெருஞ்சோழனுக்கு நட்பாளர், கல்விக்கு அழகு. புரிகிறதா? இந்த மாதிரி இதற்கு இது அப்படின்னு வந்ததென்றால் அங்க நான்காம் வேற்றுமை உறுப்பான கூ பயின்று வரும். அடுத்ததாக அதுவாதல். அதுவாதல் என்றால் ஒரு பொருளுக்காக வேறு ஒரு பொருள் வந்து அதுவாக மாறுவதற்கு பெயர் தான், அந்த பொருளுக்காக மாறுவதற்கு பெயர் தான் அதுவாதல். எடுத்துக்காட்டு பாருங்க. சோற்றிற்கு அரிசி வாங்கினாள்.
இங்க சோறு அப்படின்றது ஒரு பொருள், அரிசி என்பது ஒரு பொருள். இங்க அரிசி எதற்காக வாங்கியிருக்காங்க? சோற்றிற்காக வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல அரிசி வந்து எந்த எந்த பொருளுக்காக வாங்கியிருக்காங்க? இந்த சோறு என்னும் பொருளுக்காக வாங்கியிருக்கிறதுனால இந்த கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு இங்க அதுவாதல் பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக பொருட்டு. பொருட்டு என்றால் காரணம் என்று பொருள். சரியா? கூலிக்கு வேலை செய்தான், அதாவது கூலியின் காரணமாக. எதற்காக வேலை செய்தான்? கூலி வேணும், வருமானம் வேணும், வருவாய் வேண்டும் என்றும் காரணத்திற்காக என்னது வேலை செய்தான். அப்ப இந்த இடத்துல கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு பொருட்டு, அந்த பொருட்டு என்னும் பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக முறை. முறை என்றால் வழி, உறவு முறை, இந்த பொருள்ல வரும். கண்ணகிக்கு கோவலன் கணவர். இந்த இடத்துல கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு முறை பொருள்ல வந்திருக்கு. உறவு முறை காட்டுதா? கண்ணகிக்கு கோவலன் யார்? கணவர். அந்த உறவு முறை வந்திருக்கிறதுனால இந்த நான்காம் வேற்றுமை உருபு இந்த இடத்துல முறை பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக நான்காம் வேற்றுமைக்கான சொல்லுருபுகள் குறித்து பார்ப்போம். நான்காம் வேற்றுமைக்கான சொல்லுருபுகள் என்னன்னு பார்த்தோம்னா பொருட்டு, நிமித்தம், ஆக. பொருட்டு என்றால் காரணம் என்று பொருள். மழையின் பொருட்டு ஏரிகள் நிரம்பின, மழைக்கு ஏரிகள் நிரம்பின. அந்த கூ என்பதற்கு பதிலாக பொருட்டு என்னும் சொல்லை நாம் பயன்படுத்திய போது என்னது பொருள்ல மாற்றம் ஏற்படவில்லை. பொருட்டு என்பது என்ன காரணம், மழைக்கு காரணமா ஏரிகள் அனைத்தும் நிரம்பின அப்படின்ற பொருள்ல வருதா. அடுத்ததாக நிமித்தம். வேலையின் நிமித்தம் வெளியூர் சென்றால், வேலைக்கு வெளியூர் சென்றால். கூ வரவேண்டிய இடத்தில் நிமித்தம் என்னும் சொல்லுருபு வந்தாலும் பொருள்ல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக ஆக. இந்த ஆக மட்டும் எப்படி வரும் பார்த்தோம்னா இந்த கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபை ஏற்று இந்த ஆக என்னும் சொல்லுருபும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, கூலிக்காக வேலை செய்தான். இந்த இடத்துல கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபும் வந்திருக்கு, ஆக என்னும் சொல்லுருபும் வந்திருக்கு. சரியா? அப்ப அப்படி வந்தாலும் எனது பொருள்ல எந்த மாற்றமும் இல்லை. கூலிக்கு வேலை செய்தான், கூலிக்காக வேலை செய்தான், பொருள்ல எந்த மாற்றமும் இல்லை. இந்த பதிவுல நான்காம் வேற்றுமைனா என்ன, அது எந்தெந்த பொருள்கள்ல வரும், நான்காம் வேற்றுமைக்கான சொல்லுருபுகள் குறித்து தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு
பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.